மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்று கூறி, இந்த தேவிப்பட்டினம் மக்கள் எப்போதும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள், எப்போதும் அம்மாவின் எஃகு கோட்டையாக இருந்த பகுதி இந்த பகுதி. அதனால நம்மளுடைய சின்னத்தில் அனைத்து வாக்காளர்களையும் வாக்களிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. எதிரிகளை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை இன்று கூறி இப்போது நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்கள் உங்களுடைய உரையாற்றுவார்.
இப்பொழுது நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான முக்கியமானது என்று ஏன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், இப்பொழுது மோடி அவர்கள் பாரத பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைய அரசு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை இப்பொழுது அமலாக்க தொடங்கி இருக்கிறது. அந்த திட்டங்கள் அமலானால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவினுடைய தென்கோடி இருக்கக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இப்பொழுது விவசாயத்தை தவிர வேறு விதமான வாழ்வாதாரங்களுக்கு உண்டான அடிப்படை எதுவுமே இல்லை. விவசாயம் ஒன்றை மட்டும்தான் நாம் நம்பியிருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. படித்த இளைஞர்கள் வேலை தேடி திருப்பூருக்கோ கோவைக்கோ அல்லது சென்னைக்கோ செல்ல வேண்டிய நிலைகள் தான் இருக்கிறது. நவீனமான படிப்புக்கு ஏற்ற தொழிற்சாலைகள் இங்கு வரவில்லை. அவைகள் வர வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்திலே இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர்கள் அங்கு நன்கு வலுவாக பேச வேண்டும். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் உங்களிடத்திலே நான் வாக்கு கேட்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு தாருங்கள். நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி உங்களுடைய குரலாக நான் வலுவாக ஒலிப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது அலங்காரமான பதவி அல்ல. அது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தேவைக்காக குரல் கொடுக்கக்கூடிய பகுதி. அதே போல தென் தமிழகத்தில நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் வடக்கு மாவட்டங்களை ஒப்பீடு செய்கின்ற பொழுது மிக மிக பின்தங்கி இருக்கின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டாசு தொழில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பணிபுரியக்கூடிய அந்த தொழில் கூட பல்வேறு காலகட்டங்களில உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் அரசுடைய நடவடிக்கைகளாலே பாதிப்புக்கு ஆளாகிறது.
இது போன்ற நிலைகள் காரணமாக நம்முடைய பகுதிக்கு வேலை வாய்ப்புகள் குறைகிறது. இப்பொழுது இதையெல்லாம் யார் எடுத்து சொல்லுவது? இப்பொழுது சிறுபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், சங்கரன்கோயில் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கு எப்படிப்பட்ட உத்தரவாதத்தை உருவாக்கி தரும்? அப்படி என்று சொன்னால் இந்த பகுதியினுடைய நிலைகளை முறையாக நாடாளுமன்றத்தில் எடுத்து சொன்னால்தான் போதிய நிதியை பெற முடியும். இப்பொழுது மத்திய அரசு நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் கூட பல பேருக்கு சொந்த வீடுகள் இருக்காது. சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு மத்திய அரசு இப்பொழுது பத்து லட்சம் ரூபாயில் இலவசமான வீடு கட்டி தருவதற்கு திட்டம் கொண்டு வந்திருக்கிறது. ஏழரை லட்சம் ரூபாய் மத்திய அரசினுடைய நிதி, இரண்டரை லட்சம் ரூபாய் மாநில அரசினுடைய நிதி. இங்கே தேவிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கு ஆயிரம் வீடுகள் இருக்கிறது, இரண்டாயிரம் வீடுகள் இருக்கிறது சொன்னால் இந்த மக்களுக்கு வீடு இல்லை, எனவே இந்த பகுதிக்கு வீடு தேவை என்ற கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும். அதே போல இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இங்கு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது அரசாங்கத்தினுடைய துறைகள் இருக்கக்கூடியவர்கள், மத்திய அரசு மாநில அரசுடைய துறைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் ஐம்பத்தி எட்டு வயது அல்லது அறுபது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கிறது. ஆனால் சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயிக்கு எந்த போனஸ் கிடைக்கிறது, எந்த பென்ஷன் கிடைக்கிறது? எதுவுமே இல்லை. ஆட்டோ தொழிலாளிக்கு, ஒரு ஜவுளிக்கடையில் வேலை செய்யக்கூடிய, டீ கடையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு எந்த விதமான ஓய்வு திட்டம் கிடையாது. ஆனால் இப்பொழுது மத்திய அரசு மூவாயிரம் ரூபாய் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இவைகளெல்லாம் அமலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், இவைகளெல்லாம் நம்முடைய பகுதிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியினுடைய தேவைகளை நாடாளுமன்றத்திலே வலுவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த வாய்ப்பை எனக்கு தாருங்கள். உங்களுடைய குரலாக நாடாளுமன்றத்திலே வலுவாக ஒலிப்பேன். இதுவரையிலே பல பேர் சென்றாலும் கூட நம்முடைய தென்காசி மக்களுடைய தேவைகளை அறிந்து யாரும் பேசவில்லை. இந்த பகுதியினுடைய எல்லா விதமான தேவைகளையும் அறிந்தவர் என்ற காரணத்தினாலே அந்த வாய்ப்பை வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலை இரட்டை இலை சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை முத்திரையிட்டு வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட உங்களுடைய அந்த உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து சேராத நிலைகள் எல்லாம் இருக்கிறது. இவைகளையும் இந்த விவசாயிகளுடைய சார்பாகவும், அதே போல இந்த பகுதியில பல்வேறு விதமான வேளாண்கள் பொருள் விளைகிறது, கரும்பு விளைகிறது, பூ விளைகிறது, பழங்கள் விளைகிறது, காய்கறி விளைகிறது. இவற்றையெல்லாம் விலைவாசி குறைவாக இருக்கின்ற பொழுது சேமித்து வைத்து நல்ல விலை விற்கின்ற பொழுது வருகின்ற பொழுது விற்பதற்குண்டான சேமிப்பு கிடப்புகள் இல்லாமல் இருக்கிறது. அவைகளெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி ஒரு ஆண்டுக்கு ஐந்து ரூபாய் ஐந்து கோடி ரூபாய் கிடைக்கிறது. அதிலிருந்தே செய்து தர முடியும். எனவே இதெல்லாம் தேவையற்ற மக்களை பொறுத்த மட்டும் எனக்கு நான் பத்துக்கும் பதினைந்துக்கும் மேற்பட்ட முறை வந்திருக்கிறேன். எல்லா வீதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய கஷ்டத்தை தெரியும். எனவே அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த வரை உங்களுடைய வாக்குகளை இரட்டை இலக்கணத்துக்கு அளித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தார்கள்.
சரி, நம்ம குடிக்காரங்களோட நமக்கு எப்பவுமே பிரச்சனையா தான் இருக்கு. குடிக்காரங்களோட
என்றும் தேவைப்பட்ட மக்களுடைய குரல் என்றும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.